என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். அன்பு நண்பர்களே, தமிழ் சொந்தங்களே, நம்ம ஒரு லட்ச ரூபா போட்டால் அஞ்சு லட்ச ரூபா எப்படி சம்பாதிக்கலாம், அஞ்சு லட்ச ரூபா போட்டால் பதினஞ்சு லட்ச ரூபா எப்படி சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பரான அந்த வீடியோ போட்டிருக்கேன். நம்ம உண்டியலில் போட்டால் நம்ம சம்பாதிக்கலாம், வங்கியில் போட்டால் சம்பாதிக்கலாமா, பேங்க்கில் போட்டால் சம்பாதிக்கலாமா, பங்கு சந்தையில் போட்டால் சம்பாதிக்கலாமா? இதோ ஒரு எளிய வழி. உங்கள்கிட்ட அஞ்சு லட்ச ரூபா இருக்கா? உங்களுக்கு பதினஞ்சு வருஷத்தில் பதினஞ்சு லட்ச ரூபா நான் எடுத்து தரத்துக்காக டிப்ஸ் கொடுக்க போகிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்கள் பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, சிறுக சேமிப்புங்கிறது பெருவெள்ளம். சிறுக சிறுக சேமிச்சா வாழ்க்கையில் எல்லா வகையிலும் நம்ம நல்லா இருக்கலாம். குடும்ப உதாரணமாக இன்றைக்கி வந்து திருமணமாக இருக்கட்டும், பள்ளி க கல்வியாக இருக்கட்டும், அது இன்னும் சொல்லப்போனால் பிஸ்னஸ் பண்ணுறதா இருக்கட்டும், எதுக்குமே வந்து சேமிப்பு வேணும். குடும்ப தலைவியாக நம்ம ஆகிட்டோம்னா சேமிப்பு வேணும். குழந்தைகளுக்கே வந்து உண்டியலில் நம்ம பணத்தை போட்டு காசு போட்டு சேமிப்பை கற்றுக் கொடுப்போம். பள்ளிகளை ஸ்கூல்லேயே வந்து நம்ம வந்து சிறு சேமிப்பை பற்றி நிறையா வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க ஆசிரியர்கள். ஸோ நம்ம அஞ்சு லட்ச ரூபா போட்டால் எப்படி வந்து பதினஞ்சு லட்ச ரூபாய் ஆக்குறதுன்னு பாரு எக்ஸாம்பிளாக சொல்லிடுறேன். அஞ்சு மடங்குலேயே நான் வந்துடுறேன். அஞ்சு லட்ச ரூபாய் உங்ககிட்ட இருக்குது, நீங்கள் வந்து அதை டெபாசிட் பண்ணலாம். எவ்வளோ எந்த அளவுக்கு நம்ம ஆதாயம் அடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எளிமையான வகையில் வங்கியில் கூட ஒரு லட்சம் ரூபாய் மேலே இருந்துச்சுன்னா அது வங்கி உடைமையாக்கப்படும். திடீர்னு ஒரு அவசர சட்டம் ஏற்கனவே வந்திருக்கு ஒரு காலகட்டத்தில், இனிமேலும் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு லட்ச ரூபாய்க்கு தான் பாதுகாப்பு, ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே இருந்தால் அது நம்ம பணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்வ் பேங்கோடைய அறிவிப்பு நமக்கு சொல்லிக்கிட்டு இருக்குது. ஸோ மத்திய அரசுடைய போஸ்ட் ஆஃபீஸில் தான் இந்த திட்டத்தை கொடுத்துருக்காங்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை இப்போ நான் சொல்ல வரேன். உதாரணமாக அஞ்சு லட்சத்துக்கு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை அஞ்சு நீங்கள் பெருக்கிக்கிங்க, ஒரு லட்சத்துக்கு நான் வந்துடுறேன். இப்போ ஒரு லட்சத்துக்கு வந்து இப்போ வந்து ஏழு புள்ளி அஞ்சு ஏழரை சதவீதம் வட்டி கொடுக்குறாங்க போஸ்ட் ஆஃபீஸில். அந்த post office டேர்ம் டெபாசிட்னு சொல்லிட்டு ஒரு டெபாசிட் இருக்குது. அதில் போய் நீங்கள் அந்த முதலீடு நீங்கள் பண்ணினீங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஒரு லட்சம் ரூபாய் வந்து அஞ்சு வருஷத்தில் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் ஆகிடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்த ஒரு அஞ்சு வருஷம் நீங்கள் எடுக்காமல் திரும்ப ரெனியூவல் பண்ணிட்டீங்கன்னு சொன்னாக்கா டேர்ம் டெபாசிட்டில் அது வந்து கிட்டத்தட்ட வந்து பதினோரு லட்சம் ரூபாய் ஆகிடும். திரும்பவும் ஒரு அஞ்சு வருஷம், மொத்தம் டோட்டல் பதினஞ்சு வருஷத்தில் உங்களுடைய அமௌண்ட் வந்து அஞ்சு லட்சம் ரூபாயாக இருக்கும். ஒரு லட்சம் அஞ்சு லட்சம் ரூபாய் பெறக்கூடிய ஈஸி டிப்ஸ் இதுதான். உங்களுக்கு வந்து எளிமையாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். குழந்தைகளோட எதிர்காலத்துக்காக மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த பிளானில் வந்து ஏற்கனவே கிசான் விகாஸ் பத்திரம்லாம் இருந்துச்சு. அதன் அதன் அடிப்படையில் வந்து ரொம்ப டபுள், அதாவது ஆறு வருஷத்துலேயே டபுளிங்லாம் கொடுத்துருந்தாங்க. நிறைய மக்கள் வாங்கியிருக்காங்க, எனக்கு நல்லாவே தெரியும். அந்த கிசான் விகாஸ் பத்திரமும் இப்போ இருக்குது. இருந்தாலும் post office டேர்ம் டெபாசிட்டில் நீங்கள் போட்டிங்கன்னா ஏழரை சதவீத வட்டியில் வட்டி வாங்கக்கூடாத ஒரு பிரச்சனை இருந்தாலும் கூட நம்ம எதிர்காலத்துக்காக குழந்தைகளுக்கு எல்லா மக்களுமே இந்த திட்டத்தில் வந்து பலனடையணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அன்போடு கேட்டுக்கிறேன். இப்போ உதாரணமாக ஒரு லட்ச ரூபா போட்டிங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா வளர்றது எப்படின்னு சொன்னீங்கன்னா, ரெண்டு லட்ச ரூபா இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் அப்படியே பெருக்கிக்கிட்டே வந்துக்கிட்டே இருங்க, ஒரு ஒரு அமௌண்ட்டே நீங்கள் கூட்டிக்கிட்டே வரலாம். ஸோ இந்த அடிப்படையில் இந்த வீடியோ போட்டிருக்கேன். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். போஸ்ட் ஆஃபீஸில் நீங்கள் உங்கள் சேமிப்பை தொடங்கி மிகப்பெரிய அளவில் நம்ம வந்து பணத்தை வந்து வருமானமாக கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் கொடுத்துருக்குறாங்க. இன்னும் சொல்ல போனால் டாக்டருக்காக வந்து மெடிக்கல் கிளைம் பண்ணுறதுக்காக நிறைய திட்டங்கள் வந்திருக்கிற அடிப்படையில் இப்போ மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த post office டேர்ம் டெபாசிட்டில் பலன் பெறும்னு சொல்லிட்டு உங்கள் த தமிழ் சொந்தங்களுக்கும் டிடி சேனல் சொந்தங்களுக்கும் இந்த வீடியோ மூலமாக ஒரு விழிப்புணர்வுக்காக போட்டிருக்கேன். கண்டிப்பாக அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களை புதிய சிந்தனையோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.